வணக்கம் நண்பர்களே. நம்ம நாட்டில் எந்த ஒரு விழாவோ திருமணமோ வீடு கட்டும் நாளோ வந்தாலே பஞ்சாங்கம் பார்த்தாச்சா என்பதுதான் முதல் கேள்வி. ஆனா இந்த பஞ்சாங்கம் உண்மையில் என்ன? இது ஒரு நம்பிக்கையா அல்லது விஞ்ஞான அடிப்படையா? இன்று அதைத்தான் நாம் சுருக்கமாக பார்க்கப் போகிறோம். பஞ்சாங்கம் என்றால் என்ன? பஞ்சாங்கம் என்ற சொல்லுக்கு பொருள் ஐந்து அங்கங்கள் கொண்டது. அந்த ஐந்து அங்கங்கள் என்னன்னா, ஒன்று திதி, சந்திரன் நிலை, இரண்டு நட்சத்திரம், நட்சத்திர நிலை, மூன்று யோகம், சூரியன் சந்திரன் நிலைமைகள் இணைவு, நான்கு கரணம், சந்திரன் நகரும் வேகம், ஐந்து வாரம், வாரத்தின் நாள். இந்த ஐந்து விஷயங்களின் அடிப்படையில்தான் பஞ்சாங்கம் உருவாகிறது. இதன் விஞ்ஞான அடிப்படை. பஞ்சாங்கம் என்பது வெறும் ஜோதிட புத்தகம் மட்டும் இல்ல, இது வானியலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கால கணிப்பு முறை. உதாரணத்திற்கு, திதி என்பது சந்திரன் பூமியை சுற்றும் போது சூரியனை ஒப்பிட்டு அதன் நிலைமையை கணிப்பது. இதே கணக்குகள் இன்று நம்ம நாசா கூட பயன்படுத்தும் லூனார் ஃபேஸ் கால்குலேஷன் மாதிரியேதான். நட்சத்திரம், பூமியின் சுழற்சி, பரிவர்த்தனை ஆகியவற்றால் வானில் நட்சத்திரங்கள் எப்போது எங்கு தோன்றும் என்பதை காட்டும். அதாவது பஞ்சாங்கம் ஒரு காலண்டர் மாதிரிதான். ஆனா இது சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களின் நிலைகளை அடிப்படையாகக் கொண்ட விஞ்ஞான காலண்டர். பஞ்சாங்கம் எப்படி பயன்பட்டது? பண்டைய காலத்தில் வானியல் அறிவாளிகள் சூரியன் சந்திரன் நகர்வை கணக்கிட்டு விதைப்பு காலம், மழைக்காலம், விழாக்கள் போன்றவை எப்போது வரும் என்று கணித்தார்கள். இதுதான் பஞ்சாங்கத்தில் தினம், முறை, பருவம் என்று நமக்கு சொல்லித் தருகிறது. அதாவது இது விவசாயம், வானிலை, பருவ மாற்றங்கள் ஆகியவற்றை புரிந்து கொள்ள உதவிய ஒரு விஞ்ஞான கருவி. நம்பிக்கை இது விஞ்ஞானம். பின்னர் இதே கணக்குகளை மனிதர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளோடு இணைத்தபோது அதில் நம்பிக்கை அம்சம் சேர்ந்து ஜோதிடமானது. ஆனால் அதன் அடிப்படை கணிதம் முழுக்க முழுக்க வானியல் விஞ்ஞானம்தான். அதாவது பஞ்சாங்கம் ஒரு விஞ்ஞான அடிப்படையிலான கால கணிப்பு முறை. அதை நம்பிக்கை கலாச்சாரம் மேலே சேர்த்து இன்று நாம் முகூர்த்தம் என்ற வடிவில் பார்க்கிறோம். பஞ்சாங்கம் என்பது வெறும் மத நம்பிக்கையோ ஜோதிட புத்தகமோ அல்ல. நம் முன்னோர்கள் வானியல் அறிவை அடிப்படையாக வைத்து உருவாக்கிய அற்புதமான விஞ்ஞான கணிப்பு முறை. அதை சரியாக புரிந்தால் நமக்கும் அறிவுக்கும் பாரம்பரியத்துக்கும் ஒரு நல்ல இணைப்பு கிடைக்கும். இதுபோன்ற அறிவியல் அடிப்படையிலான கதைகளை அறிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.